ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் 16 முதல் செப்டம்பர் 22 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்ப ராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கிறார். கும்பம் சனி பகவானுக்கு ஆட்சி வீடு மட்டுமல்ல, மூலத்திரிகோண வீடும் கூட. அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி. இந்த கும்பராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தருமா? பாருங்க, ராசிக்கு ராசிநாதன் இருக்கிறது சிறப்பும் என்று சொன்னாலும் கூட ஒரு ஏழரை சனியும் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையும் இருக்குது. அதுவும் வக்ரகதியில் வேற இருக்கார். ரெண்டாம் இடத்துல ராகு நல்ல குடும்பத்தை பிரிப்பார். ஆனால் பொருளாதார மேன்மை இருக்கும். 4ல் குரு, அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம், வண்டி வாகனங்களால் ஆதாயம், குரு பார்வை கோடி நன்மை. குரு உங்களுக்கு 8ஆம் இடம் 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றுமே இல்லை. 10ஆம் இடத்தை குரு பார்க்குறதால நம்பி கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும், ரெட்டிப்பு வருமானம் வரும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு ரிஷபத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களை அடிச்சிக்க முடியாது. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். கேஷுவலாக ஒரு தொழிலை பண்ணால் கூட அது பெரிய வெற்றியை தேடித்தரும்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு நிலை இருக்கிறது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமோய் தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசிநாதன் ராசியில் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. மறுபடியும் அவர் இந்த இடத்துக்கு வந்து உட்கார வர்றதுக்கு 27 வருஷம் ஆகுங்க. அப்போ 27 வருஷம் கழித்து மறுபடியும் வராருன்னு சொன்னால் அவர் நல்லது செய்வாரா இல்லையா? கண்டிப்பாக ராசிநாதன் ராசியில் இருப்பது பெரிய மாபெரும் சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். நீண்ட காலமாக நீங்கள் முடிக்காமல் இருந்திருந்த சில காரியங்கள் இப்போ முடிவுக்கு வந்துவிடும். பெண்டிங் இருந்ததெல்லாம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்த போதிலும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். பண வரவு இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும். ஆனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு நிறையவே இருக்கும். அதை குறிப்பாக கணவன் மனைவி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது எச்சரிக்கை மட்டுமல்ல, விட்டு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கை கெட்டு போவதில்லை. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களாலும் வீடே கொஞ்சம் பிரச்சனையாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, பண வரவு இருந்த போதிலும் இந்த கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை. மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். அல்லது இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று செலவினங்கள் ஏற்படும். எடுக்கிற காரியங்கள் காலதாமதமாகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்த போதிலும் உங்களுக்கு ஓரளவுக்கு அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. 4ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. அதாவது 4ஆம் இடம் மாத்திருஸ்தானத்தில் குரு பகவான். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க. அதுவும் வெளிநாட்டில் இருந்து ஆராய்ச்சி கல்வி படிக்கிற பிள்ளைகளாகட்டும், இல்லை உள்நாட்டிலேயே உயர்கல்வி படிக்கிற பிள்ளைகளாகட்டும், அவங்க நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். அது மட்டும் இல்லை, இந்த மூணாம் இடத்து அதிபதி 5ல் போய் அமர்ந்திருக்கிறார். பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய கல்வி மேம்பாடு அடையும் அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, நண்பர்கள் கூட சண்டை சச்சரவு வரும். கொஞ்சம் நீங்கள் சொல்லி புரிய வைக்கணும். கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட பிரச்சனைகள் வரக்கூடிய தருணமாக இருக்கிறது. அதனால் கூட்டு தொழில் செய்கிறோம் இல்லையா, கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும், அனுசரித்து தான் போகணும். இல்லைன்னா தொழில் நஷ்டம் அடைஞ்சிருமே.
தொழிலை நம்பித்தானே ஜீவனம் இருக்குது. அதுதானே. அது மொத்தத்தில் பார்க்கும்போது 8ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. 8ஆம் இடம் என்பது வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு. வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தாக ஆரோக்கியம் சிறப்பாக இருந்து எழுந்து நடமாட துவங்குவாங்க. இந்த இப்போ இடம் வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க, இல்லை இப்போ பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க, இஎம்ஐ கட்ட முடியுமா, கடனை திருப்பி தர முடியுமா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் இல்லாமல் கண்டிப்பாக ரீபே பண்ணுவீங்க. ஏன்னா 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ரொம்ப சிறப்பு, ஒன்றும் குறை கிடையாது. இந்த அதாவது புதன் உச்ச நிலையில் இருப்பதால் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, மற்றபடி இந்த ஆடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டு, கணக்கியல் துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான காலகட்டம், நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஒரு சிலருக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். 10ஆம் இடத்தை குரு பார்க்குறார். சூப்பருங்க. அதாவது அற்புதமான காலம் அது. செவ்வாயினுடைய வீடாக இருக்கிறதால ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு தருணம். அதாவது வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்களுக்கு தொழில் துவங்கலாம். வேலையில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், மேலதிகாரி, சக ஊழியர்களுடைய ஆதரவு, ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது 12ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.